இந்த காலத்தில் வந்து யாருமே வரதட்சணை இவ்வளோ கொடுக்குறேன்னு சொல்லி எல்லாம் பொண்ணு கட்டுறது இல்லை. அதே மாதிரி வரதட்சணை கேட்டு பொண்ணு கட்டுறதும் இல்லை. இது ஒரு அடிப்படையிலேயே உள்ள விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பொதுவாக நேரடியாக வரதட்சணை பேசுறது, இத்தனை நகை போடு அப்படிங்கிறதெல்லாம் வந்து கொங்கு மண்டலத்தில் கவுண்டர் சமூகம் மட்டும் இல்லை, கவுண்டர் சார்ந்திருக்கும் கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய ஒரு 20-25 ஜாதிகள்லையும் இந்த நடைமுறை நேரடியாக நகை கேட்குறது, நேரடியாக வரதட்சணை கேட்குறது அப்படிங்கிறதெல்லாம் நடக்கிறதில்ல. அதுக்குன்னே அந்த புரோக்கருக்கு வந்து இந்த மாதிரி இவ்வளோ பெரிய இடம், இத்தனை கோடி சொத்துக்காரங்க, இத்தனை நிலபுலம் உள்ளவங்க, இந்த நிலபுலத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சீர் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி இவங்க கிட்ட இருந்து இத்தனை பவுன் போடுவாங்க, இத்தனை பணம் கொடுப்பாங்க, இந்த மாதிரி கார் வாங்கி கொடுப்பாங்க, இப்படிங்கிறதெல்லாம் கொண்டுட்டு போய் சேர்த்துறவங்களாம் அந்த புரோக்கருக்கு தான் இருப்பாங்க. அதே மாதிரி அவங்களும் வந்து இந்த புரோக்கர் மூலமாகவே தான் பேசுவாங்க. அதே புரோக்கர் இல்லாட்டி கூட அவங்க சொந்த பந்தத்துக்குள்ளே நம்ம தகுதிக்கு அவங்க என்ன செய்வாங்க, ஐயோ அவங்கெல்லாம் நல்லா செய்யக்கூடிய ஆளுகுதா அப்படின்னு.